ஒன்று வந்து தையலுக்கு, ஒன்று வந்து பிசுருக்கு. சரியா? தெரியுதுங்களா? இப்போது கரெக்டாக இங்கேருந்து வச்சு இந்த கழுத்தினுடைய வளைவுலாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அப்படியே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இங்கேருந்து இப்படி பிடிச்சி அப்படியே இந்த மார்க் வைக்க வேண்டியதான். தெரியுதுங்களா? இது கிராஸ் கட்டிங்கு, இழுக்க இழுக்க வரும். அது எந்த அளவுக்கு வருதோ பார்த்து அந்த மார்க்கை நம்ம வச்சிடணும். கட் பண்ணி ஃபோனை கட் பண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டாட் பிடிக்கிறதுக்காக இந்த மார்க். சரியா? இப்போ டாட்டோடைய குறுக்கு அளவு பார்த்துடலாமா? 3.75. இப்போது இந்த 3.75க்கு அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணி ஒரு கோடு, அதாவது இந்த ஷோல்டரில் பாதியிலேருந்து வர மாதிரி வச்சு 3.75 இப்படி ஒரு கோடு. அதுலேருந்து இந்த டாட்டினுடைய அளவை பார்த்துக்கலாம். 1 இன்ச்சு கிட்ட வருது, 1 இன்ச்சை வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டோன்னா அதுக்கு பிறகு நம்ம வந்து ஷோல்டர் வந்து எவ்வளோ வச்சோம்? 2.75. 2.75 இல்லாமல் ஒரு 5.5, 5.5, 5.75 வச்சுக்கலாம். இது வந்து ஆமுல். சரிங்களா? இந்த ஆமுல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ், அதாவது வந்து பேக்கினுடைய மார்க் அப்படியே வச்சுக்கலாம், ஷோல்டர் ஆமுல்லாம். ஆனால் இந்த மற்ற இடம் எல்லாமே முன் கழுத்து, இந்த டாட்டு உயரம் அகலம் எல்லாமே நம்ம ஃப்ரண்ட்டில் ப்ளவுஸ் வச்சு வச்சு தான் அளவு பார்த்து எடுக்கணும். அதாவது ஃப்ரண்ட்டுக்கு தனியாக தான் வரையணும், பேக்கு வேறு ஃப்ரண்ட்டு வேறு. சரியா? பேக் அண்ட் ஃப்ரண்ட்டே ஒன்றா போட்டு வெட்டிட்டு இது வந்து சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு கரெக்டாக வரணும்னா நீங்கள் அப்படியே வெட்டிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இந்த டாட் வந்து இப்படி மேலே தூக்குது, இப்போ ப்ளவுஸ் இப்படி போடுறாங்கன்னா இந்த டாட் மேலே தூக்குது, இல்லாட்டி ஏதாச்சும் இறங்குது, அந்த மாதிரிலாம் ஃபால்ட் சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டை தனியாக கட் பண்ணி பழகுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா எந்த ஃபால்ட்டுமே வராது. இப்போ இந்த நான் உயரம் வச்சேன் இல்லைங்களா, அந்த உயரம் கூட பார்த்தீங்கன்னா நான் வச்ச மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் 10 இன்ச்சு கரெக்டாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால்ட் எதுவுமே வரவே வராது. அதே மாதிரி எல்லாருக்கும் அந்த 10 இன்ச்சு வராது.
சரியா? 9 வரும், 9.5 வரும், 10 வரும். இந்த 3 அளவில் ஏதோ ஒரு அளவு வரும். ஆனால் நீங்கள் இப்படி இழுத்து பிடிச்சி வைக்கும்போது பெருசாக வரும், இன்னும் அதிகமாக வரும். பாருங்க, இன்னும் நம்மளுக்கு வந்து பெருசாக போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் வைக்கக்கூடாது. சரியா? இங்கே பாருங்கள், எப்போவுமே அது சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, 2 கோடு போட்டுருங்க. ஒரு கோடு மேலே வைக்கணும். ஏன்னா இது தையல் போட்டது இந்த இடத்துல பிசுறு வந்துடும், அதனால். சரியா? இப்படி அந்த கழுத்தை ரவுண்டாக எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த இப்படி ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. ஃப்ளாட்டாக இருக்கா? இப்படி ஃப்ளாட் பண்ணிவிட்டு இப்படி கையில் பிடிச்சிக்கின்னு இந்த இடத்துல எடுத்துன்னு வந்து இதை நிறுத்தணும். தெரியுதுங்களா? அப்போ நம்ம இந்த மார்க்காண்ட இது வந்து நின்றோம். இப்படி தான் இதனுடைய அளவு எடுக்கணும். இந்த சைடு அளவும் நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸு அளவு ப்ளவுஸில் இருந்து தான் எடுக்கணும் இதெல்லாம். ஓகேவா? இப்போது நம்ம வந்து 9 இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா? அந்த 9 அங்கே வச்சாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாமா? ஓகேவா? நம்மளுக்கு கிராஸ் கட்டிங்கினுடைய ஃப்ரண்ட்டு கிடச்சாச்சு.